சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, சித்தப்பா. இந்த பொண்ணுங்கன்னா இப்ப ஆம்பளையில கிட்னாப் பண்ண ஆரம்பிச்சீங்களா? Okay okay. அதுவும் என்ன மாதிரி ரொம்ப அழகா இருந்தா உடனே கிட்னாவா?
யார் அழகு?
பாபு, ஸ்னேக் பாபு.
பண்ணீங்க. ஒரு காமராஜர், ஒரு பெரியார், ஒரு சசிவர்ண தேவர், நீங்கள் எல்லாருமே மூக்கையா தேவர், ஒரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்கள நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதுக்கு இந்த நேரத்தில் நான் மணிக்கு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை
பொண்ணு தேடும்போது எப்படி தெரியும் தெரியுமா? சிகப்பா இருக்கணும், கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கணும், தமன்னா மாதிரி சிரிக்கணும், சிம்ரன் மாதிரி இடுப்பு இருக்கணும். அப்படி பார்க்காதீங்க, அப்படி பொண்ணு பார்க்காதீங்க. அழகுனா என்ன தெரியுமா? ஒரு பொண்ணு சிகப்பா இருக்கா, அமைப்பா இருக்கா, இடுப்பா இருக்கிறதல்ல அழகு. ஒரு பொண்ணு ஒழுக்கமா இருந்தா அதுதான் நம் தமிழர் அழகு. ஃபாரின்ல வேலை பாக்குறவன் எல்லாம் ஃபாரின்ல வேலை பாக்குறான், ஃபாரின் சம்பளம் வாங்குறான். ஆனா கட்டுனா நம்ம பொண்ணை தான் கட்டணும்னு நினைக்கிறான். இப்ப என் புருஷனே எடுத்துக்கோங்க, நான் எட்டாம் கிளாஸ், என்ற புருஷன் பத்தாம் கிளாஸ், பின்னாடியே வருவாரு. கட்டுனா யார? சசிகலாவை தான் கட்டுவேன். இப்போ ஒரு டைலாக் சொல்றாரு, வெட்டுனா யாரு? அவளை தான் வெட்டுவேன். வீடு வீடா தேடிக்கிட்டு இருக்காரு.
டைம் போட்டிருக்கீங்களாண்ணே? இல்லை, ரொம்ப நேரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. சட்டு போட்டு. ஓ அப்படி ஆங்க அங்கே வாருங்க. என்னங்க என்ன கூட்டா இருக்கு கேமரா? ஓ கைப்பிடி அவ்வளோதானா?
லைவா? ஐயோ வாக்குறீங்க, நாங்கள் என்ன ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம், எல்லாம் அப்படியே போய்க்கிருக்கு. நீங்க என்ன சார் குருன்னு வாக்குறீங்க? ரைட்டு, லேச்சு வாக்கில் அப்படியே போவேன். அந்த கேமராமேன்லாம் ஏன் ரொம்ப நேரம் நிற்கிறாங்கன்னு யாருக்கா தெரியுமா? அவங்க உட்காந்து தையல் புரிஞ்சிடும். பேண்ட் தையலை சொன்னேன், அதனால நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் என்ன சார் உள்ள ஜூம் பண்ணி போறீங்க? இருக்கட்டும். உண்மையிலேயே நம்ம குடும்ப விழால உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். RAJ VISION M D U YouTube சேனலா, யூடியூப் சேனல், ஆமா, நம்ம R V M Raj Vision M D U YouTube channel மூலமா உங்க எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே இந்த காலை இனிய காலையா இருக்கு. நம்மளுடைய சங்க துவக்க விழாவும் சிறப்பா போய்க்கிருக்கு. இந்த துவக்க விழா வந்து சார் சொன்ன மாதிரி அடுத்த வருடம் பெரிய லெவல்ல நம்ம எல்லாருமே ஒரு திரைப்பட நடிகராகவும் இந்த துறையில இன்னும் பெரிய லெவல்ல வளர்றதுக்கு நம்மளுடைய இயக்குநர்லாம் வந்திருக்காங்க. நம்மளை தூக்கி விடுறதுக்கு அவங்க சொன்ன மாதிரி திறமையை வளர்த்துக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. உண்மையிலே உங்க எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி. நீங்களாம் எங்களை எங்களை போன்ற கலைஞர்களை வாழ வைக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி நன்றி.
நிர்வாகம் மட்டுமே கட்டி காக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, அதனால அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இது நம்ம சங்கம், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும். நீங்க தான் வந்து எங்கள்கிட்ட உரிமையா கேட்கணும், சார் எங்க சங்கத்து ஆட்களை பயன்படுத்துங்க. மணி வந்து கேட்டாப்புல, சார் நீங்க வந்து சிவகங்கையில பண்றீங்க, நான் அப்படியே மதுரையிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு சொல்லுங்க. அதே மாதிரி செஞ்சார் அந்த படத்துல. எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், இந்த சங்கத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயல்படுகிறோம் என்பது எங்களை போன்ற இயக்குநர்களுக்கு தெரிகின்ற பட்சத்திலே நிச்சயமா நாங்கள் உங்களை பயன்படுத்துவோம். விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய இந்த நல்ல ச வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றிகளை கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
No, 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 no. உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். கரண்டிங்க வந்து இப்படி அவசரப்படக்கூடாது. எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நீ இவ்வளவு வெறித்தனமா என்னை லவ் பண்ணும்போது உன்னை விட்டுட்டு நான் எங்கடா போறேன் டார்லிங்?
இயக்குனர் வந்து அரவிந்த் சார் வந்து அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுல ரொம்ப விரும்பி இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய படம் தான் எல்லா
எங்கள் மக்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கட்டாயமாக வந்து.
கண்டிப்பாக அடுத்த மாதம் லாஸ்ட்ல வந்து இங்கே ஷூட்டிங் அடுத்த படம் ஆரம்பிக்கிறேன். மூணாவது படம் வந்து எல்லா பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு தான் இங்கே ஆரம்பிக்கிறோம் வந்து. கண்டிப்பாக ஃபுல் படமும் மதுரையில் எடுக்கிறேன் நான். எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகிக்கோங்க. எல்லாருமே வந்து மணியன் தான் எல்லாமே கூட இருந்து பண்ணி தரணும். நம்ம படம்.
பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
அப்படின்னா உடனே மண்டலத்தை புக் பண்ணு. ஏன் என்னை கடைசியில வந்து இப்படி லவ் டார்ச்சர் பண்ற? ஒரே ஒரு மாமா முதல்ல உப்பு மூட்டை ஏறுறேன்னு சொன்னா ஓடி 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 ஏறி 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 ஏறி. அம்மா, அப்பா, அப்பா. ஏன்?
நான் தான் ஓகே சொல்லிட்டு அப்புறம் உதைக்கிறேன்.
ஏண்டா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை ரவுடி ஆக்கலான்னு ட்ரை பண்ண, குறுக்க வந்து கெடுத்துட்டியேடா. அத கூட நான் மன்னிச்சிருவேன்டா. ஆனா இவ்வளவு நேரம் என் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்த பாத்தியா, அததான் நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, எவன் வேணா வந்தாலும் என்னைய ஊரை போட்டு அடி. ஆனா பொசுக்குன்னு இப்படி துப்பாக்கியெல்லாம் தூக்குறீங்க.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஒண்ணுக்கு இருந்துருவேன், ஒண்ணுக்கு இருந்துருவேன். அப்படி டீசல் அனுப்ப பாரு. அதான் பொம்பளை பிள்ளைக்கு அழகு. அதான் பொசுக்கு துப்பாக்கி தூக்குறது. ஆள் இருக்க கண்டு ஆளுக்கு அடிக்கிறீங்க.
முக்கியமானது நமது சங்கத்துல எல்லாருக்குமே வர்ற கலைஞர்கள் அனைவருக்குமே ஒரு பிளாட்பாரத்தை நம்மளுக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இதுல இந்த பிளாட்பாரத்தை வச்சு எல்லாருமே நம்ம மென்மேலும் வளரணும்னு இந்த பொங்கல் விழால உங்க எல்லார்ட்டையும் ஒரு ஆசீர்வாதமும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த இடத்துல நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம அண்ணன் வெங்கடபலானுக்கு நம்ம இணைச் செயலாளர் ஒரு மரியாதை செலுத்துவார். இந்த டூப் ஜோக்கர்ஸ் எல்லாத்தையும் கூட்டு வந்து இணைச்ச அண்ணனும் பாலனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டூப் ஜோக்கர்ஸ் சைடில் வந்து மகேஸ்வரன் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். முடிவு பண்ணிட்டு வந்து வெயிட் பண்ணுறோம், எதிர்பார்ப்போம்.
சாப்பாடு வாங்கி கொடுத்து, அந்த அந்த ஹோட்டல்ல சர்வ் பண்ணவருக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து, ஒரு நூறு ரூபா கொடுக்கும்போது நான் எங்க பிச்சைக்காரி மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன்.
நம்ம Raj Vision M D YouTube channel மூலமாக உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏன்னா நான் பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேன். அது ரொம்ப என்னை அருமையா கவனிச்சுக்கொண்ட என்னுடைய தாய் சாரதி அவர்களை வணங்கி மகிழ்ந்து இந்த நிகழ்வு இந்த வருடம் மட்டுமல்ல எந்த வருடமும் மணித்தார் பொங்கல் திருவிழாவை பொங்கலோடு இன்பத்தோடு கொண்டாட வேண்டும்.
உங்கள் அனைவருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் கிட்டக்குள்ள வந்துடும். நமது காளி சார் மூலமாகவும் வடிவேல் மகேஷ் என்னுடைய சார்பாகவும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.